மாரிதாஸ் போலவே திமுக குறித்து மிகவும் விமர்சனங்களை, கடுமையான விமர்சனங்களை வைக்கக்கூடிய ஒரு யூடியூபரா இருக்கவர் தான் சவுக்கு சங்கர். இவர் வந்து ரெட்ஃபிக்ஸ் யூடியூப் சேனல்ல தமிழக பெண் காவலர்களை பத்தி வந்து ஒரு அவதூறான விஷயத்த பேசினாரு, திமுக அரசு குறித்து விமர்சிச்சாரு அப்படின்ற ஒரு காரணத்தால இவரும் கைது செய்யப்பட்டாரு. இந்த வழக்கிலும் சவுக்கு சங்கர் மேல குண்டர் சட்டம் போடப்பட்டுச்சு. இந்த வழக்குக்கு எதுக்கு குண்டர் சட்டம் போடணும், இவர் என்ன போதைப் பொருள் கடத்தினாரா, என்ன பண்ணாரு, தேச விரோத செயல்கள் ஏதாவது ஈடுபட்டாரா, இதற்கு எதுக்கு குண்டர் சட்டம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீதான அந்த குண்டர் சட்டத்தையும் ரத்து செய்தது இந்த gr swaminathan நீதிபதி தான். அது மட்டும் இல்லாம சவுக்கு சங்கர் அவங்களுடைய தாயார் வந்து ஆட்கொணர்வு மனுவை நீதிமன்றத்தில் அளிக்கிறாங்க. அந்த ஆட்கொணர்வு மனுல வந்து நிறைய விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. தன் மகன் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்யணும், ஆஹ் தன் மகனுக்கு வந்து உரிய பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொன்னாங்க. இந்த மனுவை விசாரிக்க கூடாதுன்னு அதிகாரம் மிக்க, அதாவது திமுக உயர் பதவியில இருக்கக்கூடிய அதிகாரம் மிக்க நபர்கள் வந்து தன்னை கேட்டுக்கொண்டதாகவும் gr swaminathan அவர்கள் வெளிப்படையாவே நீதிமன்றத்துல பேசியிருந்தாரு. அதனாலேயே வந்து இந்த வழக்கு அவங்க என்னை விசாரிக்க கூடாதுன்னு சொன்னாங்க, அதனாலேயே நான் இந்த வழக்கை சீக்கிரமா எடுத்து விசாரிக்கிறேன் அப்படின்னு ஒரு பெரிய தக் லைஃப் பண்ணியிருந்தாரு அந்த இடத்துல. அதற்கப்புறமா பாத்தீங்கன்னா இந்த வழக்குல இவர் தீர்ப்பு வழங்குறதுக்கு முன்னாடி என்னுடைய அறையில, நீதிபதிக்கான அந்த அறையில நான் இருக்கும் பொழுது என்னை தனிப்பட்ட முறையில யாரும் சந்திக்க வரக்கூடாதுன்னு ஒரு நோட்டீஸே அடிச்சு ஒரு ஒட்டி இருந்ததெல்லாம் வேற லெவல்ல அந்த டைம்ல வந்து ரொம்பவே பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. ஒரு நீதிபதி இந்த அளவுக்கு நேர்மையானவரா இருக்க முடியுமா அப்படின்ற அளவுக்கு பெரிய அளவுல இவர் பாராட்ட பெற்றாரு.